தூய்மையானது தூய்மையானது, அதுல தூய்மையிலே கலப்பு ஏற்படக்கூடாது, இன்னொரு சாதியோடு மணக்கக்கூடாது, அப்படி மணந்தால் நம்முடைய சாதியினுடைய தூய்மை போய்விடும் என்று சொல்கிறார்கள். அங்க உடைக்குது இஸ்லாம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இஸ்லாத்திற்கும் பிற ஜாதி எதிர்ப்பு இயக்கங்களோட முக்கியமான ஒரு வேறுபாடு இப்பதான் சொல்ல போறேன். மற்றவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் சட்டத்தை ஏமாற்றலாம், சமூகத்தை ஏமாற்றலாம், இறைவனை ஏமாற்ற முடியாது. இருபத்தி மூணு நூற்றாண்டுகள் சாதிக்க முடியாததை இருபத்தி மூன்றே ஆண்டுகளில் இஸ்லாம் செய்து. சமத்துவம் வேண்டும் என்றால் இங்கே வாருங்கள், சமத்துவம் வேண்டாம் உங்கள் சலுகைகள் தான் முக்கியம் என்றால் இருக்கிற இடத்திலே இருந்து கொள்ளுங்கள் என்ற வழிமுறையை இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த காரணத்தினால் இன்று வரை சாதி ஒழிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இஸ்லாம் இருக்கும். ஏன்னா இந்த திரு எல்லா விஷயத்திலையும் ஒன்னா இருப்பான். கல்யாணம் வந்துருச்சுன்னு வைங்க, விளையாட்டை காட்டிடும். புரட்சியாளர்கள் தோற்கின்ற இடம் திருமணங்கள் தான். புரட்சியாளர்கள் பெரிய பெரிய புரட்சி எல்லாம் பேசுவாங்க. ஒருத்தனை அளக்கணும்டா கல்யாண வீட்டுக்கு போங்க. இந்த ஜாதி விஷயத்துல மட்டும் இல்ல, சிக்கனமா அதும்பா இதும்பா கல்யாண வீட்டுக்கு போங்க. மார்க்கத்துல என்னெல்லாம் தடை பண்ணியிருக்கோ அத்தனையும் இந்த கல்யாணத்தை வீட்டு அவ்வளோ அங்க இருக்கும். ஒரு மனிதனுடைய ஒழுக்கத்தை அளக்கும் இடமும் அதுதான். ஆக ஜாதியை உறுதிப்படுத்துகின்ற இடம் திருமணம். அங்கே இஸ்லாம் அதனை மாற்றுகிறது. இவர்கள் பியூரிட்டி பியூரிட்டி என்று சொல்கிறார்களே, தூய்மையானது தூய்மையானது, அதுல தூய்மையிலே கலப்பு ஏற்படக்கூடாது, இன்னொரு சாதியோடு மணக்கக்கூடாது, அப்படி மணந்தால் நம்முடைய சாதியினுடைய தூய்மை போய்விடும் என்று சொல்கிறார்கள். அங்க உடைக்குது இஸ்லாம். தனது உறவு பெண் ஜைனத் பின் ஜக்ஷ் என்ற பெண்ணை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அடிமை வம்சத்தைச் சேர்ந்த ஜெயிது பின் ஹாரிதுக்கு மணம் முடித்து வைத்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இது பின்னர் தொடர்கிறது. முஸ்லிம்கள் எந்த நாட்டுக்கெல்லாம் போனாங்களோ, எங்கெல்லாம் ஆட்சி புரிந்தாங்களோ எல்லாத்தையும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க இல்லையா? காயல்புரத்துக்கு வந்தாங்கன்னா காயல்புரத்துக்கு பொம்பளை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. நாகூருக்கு போனாங்க நாகப்பட்டினத்துக்கு போனாங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. அமெரிக்கா எங்க போனாலும் இந்த பிரச்சனையே அல்ல. முஸ்லிம்களுக்கு மத்தியில் எப்போதும் இது ஒரு பிரச்சனையாகவே இருந்ததில்லை. ஆகவே இந்த நிலை சமத்துவம் உருவாக வேண்டும் என்றால் கலப்பு திருமணங்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக ஒடுக்கப்பட்டவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துதல். என்றால் ரொம்ப நாள் அமுக்கப்பட்டிருக்காங்க, கீழே அமுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்களுடைய சுயமரியாதை அளித்து அவர்களுடைய கௌரவமான பதவிகளுக்கு கொண்டு வந்து அவர்களை மேலே உயர்த்த வேண்டும். தத்துவமா பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்தா எப்படி? ஆஹ் நீங்களா நல்ல சமம் தான், எல்லாம் சமம், ஆனா இருக்கிற இடத்துல இரு, இது எப்படி சரி வரும்? ஆகவே முதலாவதாக தொழுகைக்கு அழைப்பொலி கொடுக்கின்ற பொறுப்பை கருப்பு நிற பிலாலுக்கு அளித்தார்.
அது ஆரம்ப காலத்துல அழிச்சது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இஸ்லாமத்தினுடைய ஆரம்ப காலத்துல அழிச்சது பெரிய விஷயம் இல்லை. மக்காவையே வெற்றி கொண்டாகிவிட்டது. பத்தாயிரம் பேர் கொண்ட படை, குறைஷிகள்லாம் அங்க நிக்கிறான். அந்த சமயத்தை பார்த்து பிலாலே மேல ஏறு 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 பாங்கை முழங்கு என்று சொன்னார் அல்லவா? அப்போது இருந்த அந்த ஆதிக்கக்காரர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த கருப்பு காக்கா இந்த தூய காபாவின் மீது ஏறிக்கொண்டு காபாவை களங்கப்படுத்துகிறதே, நல்ல வேளை எங்களுடைய முன்னோர்கள் உயிரோடு இல்லை, இருந்தால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். ஆக அந்த காரியத்தை எல்லாம் அவர்கள் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆக அவர்களுக்கு உயர்ந்த நிலைகளை அளிப்பது இந்த காரியத்தை நபிகள் நாயகம் செய்தார்கள். அடுத்தபடியாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஜெயிதுக்கும் உசாமாவும் படைத்தளபதியாக நியமித்தார்கள். படைத்தளபதியாக நியமித்தார்கள். அவர்களுக்கு பின்னாலே அபூபக்கர், உமர் போன்ற உயர் ஜாதிகள் எல்லாம் பின்னாலே சிப்பாய்களா போறாங்க, அவங்களும் தளபதி. இது கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா உங்களால? இதெல்லாம் நடந்தது. ஆகவே உயர் சாதிக்காரருடைய ஆணவத்தை அமுக்குவது, தாழ்த்த நிலையை உயர்த்துவது, இருவரையும் ஒன்றாக சேர்ப்பது, இருவரையும் ஒன்றாக சேர்ப்பது, ரெண்டு பேரையும் மோத விடுறதில்லை. இதுதான் இதுதான் முக்கியமான பாயிண்ட். இஸ்லாத்திற்கும் பிற ஜாதி எதிர்ப்பு இயக்கங்களோட முக்கியமான ஒரு வேறுபாடு இப்பதான் சொல்ல போறேன். மற்றவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா மோத விடுறாங்க. அடி, அவனை விடாத புடி என்றான கருத்துக்களை சொல்லப்படுகிறது. ஒரு காலத்துல நம்ம நசுக்கினான், இப்ப நம்ம கை ஓங்குது அடி. இல்ல, இஸ்லாம் அப்படி சொல்லல. குறைஷிகளையும் நான் குறைஷி அல்லாதவர்களையும் அவுசையும் கசரஜையும் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துட்டாங்க. குர்ஆன் சொல்லுகிறது, இதுக்குந்தும் அதான் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹத்தும் நிஅமத்திஹி இஹ்வானா. நீங்கள் ஒரு காலத்தில் பகைவர்களாக இருந்தீர்கள். இதுக்குந்தும் அதான், நீங்கள் பகைவர்களாக இருந்தீர்கள். இறைவன் உங்கள் இதயங்களை இணைத்து விட்டான். அவன் அருளினால் நீங்கள் சகோதரராக ஆகிவிட்டீர்கள். இந்த காரியத்தை நபிகள் நாயகம் செய்யலைன்னா என்ன ஆயிருக்குன்னா, இவன் அப்படியே இருப்பான், அவன் அப்படியே இருப்பான், சமத்துவம் சமத்துவம் சொல்லிட்டே இருப்பான். நபிகள் நாயகம் இந்த உலகத்தை விட்டு போன பிறகு சண்டை பிடிச்சிட்டு இருப்போம், சண்டை பிடிச்சிருப்போம். ஆக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்ட நோ கிளாஸ் ஸ்ட்ரகிள், இன வெறுப்பு கொள்கை கிடையாது. இருவருக்கும் இடையே இணக்கத்தை ஏற்படுத்தி அன்பையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து இருவர்களையும் சகோதரர்களாக்கிவிடுவது. இந்த கொள்கையை இந்த நூற்றாண்டிலே ஒரு தலைவன் பின்பற்றினான், நெல்சன் மண்டேலா. ஆப்பிரிக்காவிலே அவர் அதிபதியாக பதவியிலே உட்கார்ந்த பிறகு அவர் சொல்லிய மூன்று வார்த்தைகள். ஒன்று ஃபர்கிவ்னஸ், Reconciliation and reconstruction of the nation. நாம் வெள்ளையர்களை மன்னித்து விடுவோம், ரீகன்சிலியேஷன் இணைந்து செயலாற்றுவோம், நாட்டை வளப்படுத்துவோம். அவர் சொல்லியிருக்கலாம், அடிச்சாம்பார் நம்மளை திருப்பி வர்றான் அவனை சொல்லாமல. சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? சவுத் ஆப்பிரிக்கா. அவர் ஒரு ஹோட்டல்ல உட்காந்துருக்காரு, ஒரு சம்பவம் படிச்ச அவரை பத்தி. ஒரு ஹோட்டல்ல உட்காந்துருக்காரு, ஏத்தாப்போ வெள்ளைக்காரன் உட்காந்துருக்கான். நடுங்கிறான் அப்படியே அவரை பார்த்து, நெல்சன் மண்டேலாவை பார்த்து அப்படியே நடுங்கிறான். அவனை கூப்பிடு, அவனை கூப்பிட சொல்லிப்பான். கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டு பாடினான். போயிட்டான். போன பிறகு சொன்னாங்க, யார் தெரியுமா இவன், யார் தெரியுமா இவன், நான் ஜெயிலில் உள்ள இருக்கிற போது தண்ணீர் கேட்டால் என் தலையில் மீது ஏறி மூத்திரம் பெய்வான். அவன் தான் இவன், அவன் தான் இவன், அப்படிப்பட்ட கொடியவன். அவனையும் சாப்பாடு கொடுத்து போக வச்சார். இதுதான் அவர் நினைத்திருந்தால் என்ன செஞ்சிருக்கலாம். அவர் அப்ப பதவியிலே இருக்கிறார் இல்லையா? நபிகளால் இந்த பணியை தான் செய்தாங்க, இந்த பணியை செய்தாங்க. மறந்துரு, பழத்தெல்லாம் மறந்துரு, ரெண்டு பேரும் சகோதரராய்வீர்கள். நமது நாட்டில் இந்த அணுகுமுறை இல்லை. நான் சொல்கிறேன், இந்த அணுகுமுறை இல்லை. மோதல் போக்கு தான் இருக்கிறது. இனவெறுப்பு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இப்படி இருக்கின்றவை ஜாதி ஒழியும் என்று நான் எண்ணவில்லை, நான் எண்ணவில்லை. அடுத்தபடியாக ஜாதி ஒழிப்பில் இஸ்லாம் செய்து நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல ஆளுக்கு ஒரு நீதி என்ற கோட்பாட்டை அகற்றி. ஏனென்றால் இந்த ஜாதியினுடைய மிக கொடூரமான வடிவம் ஒரே குற்றம், இவனுக்கு ஒரு தண்டனை, அவனுக்கு ஒரு தண்டனை. இதை நான் விரிவாக சொல்ல தேவையில்லை. வீட்டுல போய் மனுஸ்மிருதியை படிச்சு பார்த்துக்கிடுங்க, அவ்வளவுதான். ஆகவே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், பாத்திமா என்ற பெண் திருமணம் திரு திருட போக அவள் வேறு சாதி பெண்ணாக இருந்தால் அவளை விடுவிக்க வேண்டும் என்று பெருமானிடத்திலே சிபாரிசுக்கு போக பெருமானார் மிகவும் கோபமுற்று, இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் அழிந்து போனதற்கு காரணமே ஆளுக்குள்ள நீதியை வைத்த காரணத்தினாலே தான் என்று சொல்லி, என் மகள் பாத்திமா திருடினாலும் நான் தண்டனை கொடுத்தே தீருவேன் என்று பெருமானார் சொன்னார்கள். அதன் ஆளுக்கு ஒரு நீதி என்ற கோட்பாட்டை இஸ்லாம் அகற்றியது மிக முக்கியமான ஒரு காரணம். அடுத்தபடியாக இஸ்லாம் எந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டாலும் இறை அச்சம், இறை உணர்வு, இறைவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் சட்டத்தை ஏமாற்றலாம், சமூகத்தை ஏமாற்றலாம், இறைவனை ஏமாற்ற முடியாது. அந்த ஆயத்திற்கு எல்லாம் அடிக்கடி ஓதுறமே, சமத்துவத்தை பற்றி சொல்கின்ற சூரா நிசாவினுடைய முதல் வசனம், யா அய்யுஹன்னாசு இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. உங்கள் அனைவரையும் படைத்த ஒரே ஆன்மாவில் படைத்த அந்த இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். சமத்துவ கோட்பாட்டிலே அதான் சொல்லியிருக்கு, எல்லா விஷயத்திலும் அதான் சொல்லியிருக்கு. கடைசி உரையிலே பெருமானார் சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபின்னிசா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
பெண்களை மரியாதை நடத்துங்க, அல்லாஹ் கவனிச்சுட்டு இருக்கான். ஆக எந்த விஷயத்தை இஸ்லாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த இறை உணர்வு என்பதை அவர்கள் சொல்லியதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இதுவரை நான் சொல்லிய கருத்துக்களை சுருக்கமாக சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இஸ்லாம் கையாண்ட வழிமுறை சிந்தனை மாற்றம், இறைவன் ஒருவன் என்ற கோட்பாடு, மனிதர்கள் அனைவரும் ஒரு ஆண் பெண்ணினுடைய படைப்புகள் என்ற கோட்பாடு, வழிபாடுகள் மூலமாக சமத்துவம், கலப்பு திருமணம், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உயர் பதவி வழங்குதல், நோ கிளாஸ் வார், ஆளுக்கு ஒரு நீதி என்ற கோட்பாடு கிடையாது, இறை உணர்வு, இவற்றின் மூலமாகத்தான் இஸ்லாம் இதை சாதித்தது. ஆக இது வெறும் தத்துவம் அல்ல. இஸ்லாம் சொல்லியது not an mere utopian idea, not a philosophical idea, செய்து காட்டியது. இருபத்தி மூணு நூற்றாண்டுகள் சாதிக்க முடியாததை இருபத்தி மூன்றே ஆண்டுகளில் இஸ்லாம் செய்தது. ஏனென்றால் இருபத்தி மூணு நூற்றாண்டுனா நான் புத்தர் காலத்துக்கு முன்னால போறேன். புத்தரும் மகாவீர் சமணமும் தானே இதை ஆரம்பித்து வைத்தது. ஆக அது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நூற்றாண்டு ஆயிடுச்சு போச்சு. அவர்களால் சாதிக்க முடியாத பெருமானார் இருபத்தி மூணு ஆண்டுகளில் இதை நிறைவேற்றி வைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய காலத்திற்கு பிறகும் அது தொடர்கிறது. அவர்கள் காலத்தோடு முடிந்து போய்விடல. எப்படிப்பட்ட உணர்வு ஏற்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சஹாபி, அவருடைய பெயர் அபூதர் கிஃபாரி, மிக உயர்ந்த சஹாபி, உயர்தரத்திலே உள்ள ஒரு நபி தோழர். அவர் ஒரு முறை பிலாலை பார்த்து கருப்பு தாய்க்கு பிறந்தவனே என்று சொல்லிவிடுகிறார். கருப்பு தாய்க்கு பிறந்தவனே வார்த்தை கோரை சொல்லிவிடுகிறார். பிலால் நேரடியாக நபிகள் நாயகத்திலே ஓடுகிறார். பாருங்க, உங்களுடைய தோழர் என்னை பார்த்து கருப்பு தாய்க்கு பிறந்தவனே என்று சொல்லிவிட, கூப்பிடு அந்த கிஃபாரியை. கூப்பிட்டு கடுமையாக பெருமானார் அவரை கடிந்து கொண்டார்கள். அவர் நேராக ஓடி வந்தார் பிலால் இடத்துல. பிலாலே, நான் கீழே படுத்துக் கொள்கிறேன், உன்னுடைய காலை எடுத்து என்னுடைய முகத்திலே வை, உன்னுடைய காலை எடுத்து முகத்திலே வை, அப்போதான் நான் செய்த இந்த பாவம் போகும் என்றால் எந்த சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தால் இத்தகைய பேச்சு அவர் வாயில் வரும். சும்மா மன்னிச்சுக்கன்னு சொல்லி போயிருக்கலாம், சும்மா மன்னிச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஆக இவற்றையெல்லாம் நாம் எண்ணி பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை சொல்வதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். கலீஃபா உமர் சொல்லுகிறார், அவருடைய கடைசி காலத்திலே அவரிடத்திலே சலீம் என்ற ஒரு அடிமை இருந்தார். ஒரு அடிமை இருந்தார். அவர் சொன்னார், இறந்து போனார். அவருடைய காலத்திலே அவர் இறந்து போனார். சலீம் மட்டும் இன்று உயிரோடு இருந்திருந்தால் நான் அவரை கலீஃபாவாக நியமித்திருப்பேன் என்று சொன்னார். ஒரு அடிமைக்கு அவர் கொடுக்கிற முக்கியத்துவத்தை பாருங்கள். இப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் இஸ்லாம் கொண்டு வந்தது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஆள் சேர்ப்பதற்காக இஸ்லாம் ஒருபோதும் ஜாதி ஏற்றுக்கொள்ளவில்லை. பல பேர் இன்னைக்கு பல மதங்கள்ல ஆள் சேர்ந்தா போதும்னு நினைக்கிறான். ஆள் சேர்ந்தா போதும், இருக்கிற ஜாதியிலே இருந்துக்க, அங்க உள்ள எல்லா சலுகையும் அனுபவிச்சுக்க, நான் தர்ற பணத்தையும் வாங்கிக்க, அங்கேயும் எல்லாம் சேர்ந்துக்க, பேரையும் மாத்தாத, ஒண்ணும் மாத்தாத, அப்படி விட்டுலாம் போடாத, ஒண்ணும் பண்ணாத, அங்கேயே இருந்துக்க. இந்த கருத்தெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உனக்கு சாதி வேணுமா, இஸ்லாம் வேணுமா, சமத்துவம் வேணுமா, எது வேணும் முடிவு. உனக்கு ஒரு சலுகைகளும் தான் முக்கியம் என்றால் இருக்கிற இடத்திலே இருந்து கொள், அங்கே இருந்து கொள், இந்த ஒண்ணும் வர வேண்டாம். அது முக்கியம் இல்லை, எனக்கு சமத்துவம் தான் முக்கியம் என்றால் அதையெல்லாம் விட்டு விட்டு இங்கே வந்துவிடு. இந்த கருத்திலே இஸ்லாம் உறுதியாக இருந்த காரணத்தினாலேதான். வரலாற்றிலே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு மன்னன் ஜபலா பின் ஐஹாம் என்ற ஒரு கஸ்ஸான் நாட்டைச் சேர்ந்த ஒரு இளவரசன் ஹஜ்ஜிக்கு வருகிறான். இஸ்லாத்தை தழுவிய பிறகு அவர் சவாப் செய்து கொண்டிருக்கிற போது அவர் மீது ஒரு தாழ்த்தப்பட்டவருடைய துணி விழுந்து விடுகிறது. இவர் அரச குடும்பத்தை சார்ந்தவர்களோ அவனால் தாங்க முடியல, அடியான். யார் அந்த தாழ்த்தப்பட்டவனை ஓங்கி ஒரு அவன் திருப்பி ஒரு அடி அடிச்சான், அவனை திருப்பி அடிச்சான். வழக்கு உமரிடத்திலே போயிடுச்சு. என்னப்பா தப்பு, நீ அவனு அடிச்சு, அவன் ஒண்ணு அடிச்சான், இது என்ன போங்க, அவன முடிஞ்சு போச்சு. ஆ நானும் அவனும் ஒன்னா, அவன் தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்தவன், நான் உயர் ஜாதியை சார்ந்தவன், அவனுக்கும் எனக்கும் ஒரே தீர்ப்பா, அப்படிதான் இஸ்லாத்தை விட்டு போய்விடுவேன். உமர் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை, போய்விட்டான். பின்னால் இஸ்லாத்தை விட்டு போய்விட்டதாகவும் கேள்வி வரலாற்றில். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. நீங்கள் சமத்துவம் வேண்டும் என்றால் இங்கே வாருங்கள், சமத்துவம் வேண்டாம் உங்கள் சலுகைகள் தான் முக்கியம் என்றால் இருக்கிற இடத்திலே இருந்து கொள்ளுங்கள் என்ற வழிமுறையை இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த காரணத்தினால் இன்று வரை சாதி ஒழிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இஸ்லாம் இருப்பதற்கான காரணங்கள் இவைதான் என்பதை நான் சொல்லிக்கொண்டு, இறுதியாக நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகள், நம்முடைய உள்ளத்திலே எல்லளவும் இந்த சாதி உணர்வு இருக்கவே கூடாது. பிற சமுதாயங்கள் பிற கலாச்சாரங்களுடைய தாக்கத்தின் விளைவாக அவர்கள் பேசுகின்ற அதே பாஷையை நாமும் பேசிக் கொண்டிருக்க கூடாது. இஸ்லாத்தில் இதற்கு அனுமதிக்கப்பட்டதல்ல. அந்த கலாச்சாரத்தினுடைய பாதிப்பு எல்லளவில் நம்முடைய உள்ளத்திலே இருக்கலாகாது என்பதையும் நாம் புரிந்து கொண்டு இந்த சாதி ஒழிப்பிற்காக எடுக்கப்படுகின்ற அனைத்து முயற்சிகளையும் நாம் தொடர்ந்து செய்வோம். எல்லாம் உள்ள இறைவன் இந்த நாட்டிலிருந்து சாதியை ஒழிப்பதற்காக இறைவன் அருள் புரிவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.